Kutty baby, ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லு.
பணம் இருக்கிறவன் நகை வாங்குறான், பணம் இல்லாதவன் கடன் வாங்குறான், ரெண்டும் இல்லாதவன் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்குறான்.
மீன் குழம்பு ஏன் என்ன இனிக்கிறது?
இது ஜிலேபி மீன் குழம்பு, அதனால தான் இனிக்கும். சும்மா சாப்பிட்டு பேசாம.
அண்ணா, கை கழுவ எங்க போனோம்?
4 சென்ட் நிலம் வாங்கியிருக்கேன் பக்கத்துல, அங்க போய் கழுவ.
சொல்றதை தெளிவா கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு தெளிவா மாத்தி செய்யறது யாருன்னு சொல்லுங்க.
வேற யாருங்க? கடவுள், டெய்லர். நம்ம கட்டினது, நம்ம பெத்தது, இவங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி, வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லு.
சட்டி நிறைய குழம்பு வச்சு அடுப்பு அணைக்காம வேகமா எரிய விடுங்க, குழம்பு சீக்கிரம் வத்திரும்.
அதாங்க வத்த குழம்பு. குட்டி, பணத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புற?
ஒருவன் நல்லவனா கெட்டவனான்னு யாருனாலே தீர்மானிக்க முடியாது. ஆனா ஒண்ணுனால மட்டும் தீர்மானிக்க முடியும், அதாங்க பணம்.
தம்பி, யாரோட வாழ முடியாதுன்னு சொல்லு.
கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்துடலாம், ஆனால் நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது.